liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சியில் vanathi srinivasan அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது அங்க seeman அவர்களை குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போது அவரும் தானாக கூட்டணிக்கு வருவார் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
vanathi srinivasan சொல்றது அதுல பாதி உண்மை இருக்கிறது, பாதி பொய் இருக்கிறது. seeman ஆட்டோமேட்டிக்கா வந்துருவார்னு சொல்றாங்க இல்லையா? seeman ஏற்கனவே அந்த கூட்டணியில தான் மறைமுகமாக இருக்கிறார். அவர் பாஜகவினுடைய பி டீம். அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகளை நோக்கும் போது அல்லது கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக அவருடைய பேச்சுகளையும் அவருடைய எழுத்துக்களையும் படிக்கும் போது கேட்கும் போது அவர் பாஜகவின் பி டீமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். பெரியாரை எதிர்த்து பேசிய அவருடைய விதம், அவர் திராவிடர் கழக மேடையிலே தான் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு, திராவிடர் கழகம் தான் அவரை அரசியலில் அறிமுகப்படுத்தியது. கருஞ்சட்டை போட்டுக்கொண்டு பேசியவர் பெரியார் தான் எங்களுக்கு தலைவர், அவர்தான் கொள்கை தலைவர் என்று முழங்கிய காலமெல்லாம் உண்டு. ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினேழு வரை பெரியார் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போது சமீப காலமாக மாற்றிக்கொண்டதற்கு காரணம் அவர் பாஜக ஆதரவாளராக இருப்பதால் தான், பாஜகவிடம் பெட்டி வாங்குவதால் தான்.
seeman வந்துக்கிட்டு அவங்களுடைய பி டீம் தான் எப்பவுமே. அதாவது இந்த கட்சி இந்த கட்சி சீமானுக்கு இருக்குதுன்னு சொன்னால அது காரணம் குருமூர்த்தியும் சோவும் தான். சோவும் குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு பெரிய ஒரு மெயின் இங்கே. அதாவது ஒரு முறை குருமூர்த்தி பேசும்போது நீதிபதியை நாங்கள் தான் நியமிக்கிறேன்ற மாதிரி பேசியிருக்காரு, ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படியேப்பட்ட இடத்துல இருந்து நம்ம பையன் தான் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தான் இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்களது தான். யாருது? சீப்பா பெரியவரது தான். ஆதித்த சீப்பா ஆதித்தனாருது. ஆதித்தனார் பையன்கிட்ட கேட்டு கொடுக்க முடியாது சொல்லும்போது இவங்க தான் நம்ம பையன் தான் கொடுங்கன்னு சொல்லி இவங்க வாங்கி கொடுத்தது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கிறான் சீமா போயிட்டு. seeman பி டீம் இல்லை, எப்பயுமே அவங்க டீம் தான். அவரு சும்மா வெளியில இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறது.
இல்லை, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அடுத்த வருஷம் இந்த மாதத்துல தான் எலெக்ஷனு. அது வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே தான் தெரியும், ஜனவரிலேருந்து தான் தெரியும். இப்போ வந்து பல பேர் பல விதமாக சொல்லிக்கலாம், அதெல்லாம் உண்மை கிடையாது. அவர் என்னன்னா, நான் எம்எல்ஏ ஏன்னா மறந்து போக போகிறாங்க கோயம்புத்தூர் எம்எல்ஏன்னு அப்படின்னு சொல்லி அவர் பேசுனா அவர் தெரிகிறாரு பேப்பரில். அதுக்காக பப்ளிசிட்டிக்காக தான் பேசுகிறாங்க எல்லாருமே. அது அது உண்மை. அவள்தான் காணி சும்மா சொல்லலாம், அவர் இந்த பக்கம் போகிறாரு, அவர் அந்த பக்கம் போகிறாருன்னு. எதுவுமே வந்து ஜனவரியில் தான் தெரியும்.
ஆல்ரெடி அவர் ரகசிய கூட்டணியில் தான் இருக்கிறாரு. ரகசிய கூட்டணி வச்சுன்னு தான் இருக்கிறாரு. இப்போ என்னன்னா, வானதி வா சீனிவாசன் வந்து இப்போ வெளிப்படையாக கொண்டு வந்துட்டாங்க. ரகசியமாக இருந்தது வெளியே வந்துடுச்சு. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். வெளிப்படையாக சொல்லிட்டு தான் இப்போ கூட்டணிக்கு போகிறதுக்காக தான் இப்போ அவர் ரகசியமாக இருந்தது இப்போ வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு.
இன்னொன்று, அவர் ஈழத்தமிழர்களிடம் ஈழத்துக்கு ஆதரவு ஆதரவு என்று சொல்லிக்கொண்டு வெளிநாடுகளில் வாழுகிற ஈழத்தமிழர்களிடம் பெட்டி வாங்கி கொண்டிருந்தார். இப்போது பெரியாரை எதிர்த்த பிறகு அவருக்கு அங்கிருந்து பெட்டி வருவது குறைந்து விட்டது. அவருக்கு தேவை பெட்டி. அதனால் எங்கே கிடைக்கும் என்று பார்த்தார். திமுகவிடம் கிடைக்காது. ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்து கொண்டிருக்கும் பெரும் பணக்காரர்களான பாஜகவிடம் கையேந்தி அவர்களிடம் பெட்டி வாங்கி கொண்டு மறைமுகமாக அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார். சில ஊடகங்களில் கூட இந்த வீடியோ சில வீடியோக்களும் வந்திருக்கிறது. அண்ணாமலை, இன்னும் ராகவன், seeman மூன்று பேரும் கலந்து கொண்டு ஏதோ ஒரு விருந்தில் கலந்து கொண்டு அந்த லீ அந்த வீடியோ லீக் ஆகி அது சீமானும் தடுத்து வேண்டாம் ஒளிபரப்பாதீர்கள் என்று சொன்னார். அதனால் vanathi srinivasan சொல்வதில் பாதி உண்மை என்னவென்றால், அவர் பாஜக கூட்டணிக்கு நேரடியாக வருவார். இப்போது மறைமுகமாக கூட்டணியில் இருக்கிறார், திமுகவை எதிர்த்து கொண்டிருக்கிறார், பாஜகவை ஆதரிக்கிறார், ஆர் எஸ் எஸ் ஆதரிக்கிறார். இது உண்மை.
அவனை காப்பாத்துறது, அவனுடைய பொருளாதார வளர்ச்சி, அவனுடைய பேச்சு எல்லாமே அதை ஒட்டி தான் அமையும். சும்மா வெளியில பேசிக்கிறது, நான் நிற்கிற ஓட்டை பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஓட்டை பிரிக்கிற மு முயற்சி வேணாம் அப்படின்னா கூட்டணி சேர்ந்துக்குறாப்புல. அதில் என்ன பெரிய கம்ப சூஸ்திரம் விஷயம் இதுதான். seeman என்றவர் யாரு? அவரோட கட்சியுடைய ஆரம்பத்துடைய இருந்து எங்கிருந்து யார் கொடுத்தது அது அது இருக்குல்ல. seeman உருவாக்குனார் அந்த கட்சியை. நாம் தமிழர் கட்சி யாருது? ஆதித்தனாருது, பெரிய ஒரு தினத்தந்தி அதிபருது. அதுதான் நம்ம அங்கிருந்து தான் இவரு கூட கொடுத்துருக்குறாங்க. அதை வாங்கி கொடுத்த நபர் வந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேர் தான், குருமூர்த்தியும் சோமும் தான். எங்கே வேணா மீட்டிங்கில் பேசலாம். நம்ம ஒன்றும் நம்ம ஒன்றும் இது இல்லை. seeman கூட இது இல்லைன்னு சொல்ல மாட்டார். சொன்னாருன்னா ஆதித்தனார் பிடிச்சி உதைப்பாப்புல. அவன் பசங்கள்லாம் எங்கள் தாத்தா தானடா சொத்தி பேர் எல்லாம் சொல்கிறேன். அது ஒரு பிரச்சனை இருக்குது, பார்த்துக்குறோம்.
தமிழ்நாட்டு மக்கள் இப்போ அடுத்த ஆட்சியும் இந்த ஆட்சி தான் சொல்லி தான் இப்போ தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கம்மா. அடுத்த ஆட்சியும் திமுக ஆட்சி தான்மா வரும். தமிழ்நாட்டு மக்கள்லாம் நல்லா விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க, எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்கம்மா. அவங்க வந்து நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுகுன்றாங்க. ஒரு பெரியாரை பற்றிலாம் அந்த பா bjp யில் கூட்டணி வச்சுன்னு தான் பெரியாரை பற்றிலாம் விமர்சனம் பண்ணுது. அதான் நான் சொன்னேன்னு என்ன பண்ணேன், நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுகுன்னு பெரியாரை பற்றிலாம் ரொம்ப அவதூறாக பேசினார். எல்லாம் பேசி கீசிட்டு இப்போ வந்து வெளிப்படையாக வராரு. அதை பற்றி கவலை இல்லைம்மா. யார் வேணாலும் எங்கே வேணாலும் கூட்டணி போட்டோம். திமுக கூட்டணி அமோகமாக இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் திமுக தான். மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு.
எந்த கட்சி வெற்றி பெறும் என்று தெரிந்தா இது வந்து நகைப்புக்குரியது. நகைச்சுவையாக பேசுவதில் வல்லவர் போல் இருக்கிறது vanathi srinivasan. எந்த கட்சி ஆட்சிக்கு வரும் என்பது தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களுக்கும் தெரியும். அடுத்து திமுக தான் ஆட்சி. கடந்த சர்வேயில் பொருளாதாரத்தில் ஒன்பது புள்ளி முப்பத்தாறு சதவிகிதம் அதிகரித்து தமிழக அளவில் இந்திய அளவில் தமிழகம்தான் முதலிடத்தில் இருக்கிறது. முதல்வர் mk stalin இன்றைக்கு அகில இந்திய அளவில் இருக்கிற முதலமைச்சர்களில் டாப்பராக முதல் வரிசையில் முதல் இடத்தில் இருக்கிறார். இது அனைவருக்குமே தெரியும். அடுத்து வரப்போவதும் மீண்டும் மலரப்போவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான். இவர் அவருக்கு தெரிந்து பாஜக கூட்டணிக்கு வரவில்லை. எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிந்து வரவில்லை. எவர் அதிகமாக பணம் கொடுப்பார்கள் என்பதை தெரிந்துதான் இப்போது வாங்கி கொண்டிருக்கிறார்களவா. இப்போது சில கோடிகள் வாங்கலாம், சேர்ந்த பிறகு பல கோடிகள் ஆகலாம்.
அவருக்கு தேவை வசதியான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, பங்களா வாழ்க்கை. அது ஏற்கனவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும், நிரந்தரமாக அந்த பணத்தை சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அவர் நேரடியாக பாஜக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது.
நாங்கெல்லாம் என்ன சொல்கிறோம், சீமானெல்லாம் ஒரு ஆளே இல்லை. சீமான் என்னைக்கு பெரியாரை பற்றி பேசினானோ ஆ அதோட சீமான் கட்சியிலேருந்து நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சீமானே இப்போ தனியாக நிற்கட்டும், ஜீரோ ஆயிடுவார். அதனால் அவனை பற்றியெல்லாம் பேசி நம்ம தேவையில்லாமல் பிரபகண்டம் பண்ண தேவையில்லான்றதான் நம்மளோட ஒரு கருத்து. சீமான் அப்படிங்கிற ஒரு ஆளே நமக்கு ஒரு இனி பிக்சரில் இல்லை, எதுக்கு நம்ம பாட்டு சும்மா தூக்கி விட்டுக்கிட்டு இருப்பான போயிட்டு. அவனுடைய நிலைப்பாடை இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட. எங்க சீமான் யார் கேட்டதுக்காக சொல்கிறேன், இல்லை சீமானை பற்றி நான் பேச மாட்டேன், உங்களால் அமுச்சிக்கிட்டு இருப்பேன். அவன்லாம் ஒரு ஆள், அவனுக்கெல்லாம் ஒரு பேச்சு, அவனுக்கெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு. எப்படி நம்ம வானத்தில ஒரு நான் என்ன சொல்றது, அதாவது அவங்க பார்ட்டியில் தானே நான் சொல்கிறேன். நான் கட்சியை உடைக்கிறதுக்காக எப்படி அதை வேணான்னு முடிவு பண்ணும்போது அவங்க அதில் போயிடலாம். அவர் இங்கே இருந்தானே பிரயோஜனம்.
இப்போது ஒருத்தரை யாரை கொண்டு வரணுன்றது மக்கள் தான் முடிவு எடுக்கணும். இப்போ அந்த மக்கள் வந்து எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க, அடுத்த ஆட்சியும் இந்த ஆட்சி தான் சொல்லி. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி tamil nadu ரொம்ப நல்லா இருக்குதுமா, tamil nadu நல்லா இருக்குது, தமிழ மக்கள் நல்லா இருக்கிறாங்கோ, எல்லாம் சொந்த காலில் நிற்கிறாங்கோ. அதனால் வந்து கூட்டணி எது வந்தாலும் கவலை இல்லை. இப்போ இருக்கிற கூட்டணியே திமுக கூட்டணியே போதும். இன்றைக்கி வந்து மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்களுக்கு தெரியும் யாரை தேர்ந்தெடுத்தால் நாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
அவனை காப்பாற்றுறது, அவனுடைய பொருளாதார வளர்ச்சி, அவனுடைய பேச்சு எல்லாமே அதை ஒட்டி தான் அமையும். சும்மா வெளியில் பேசிக்கிறது, நான் நிற்கிற ஓட்டை பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஓட்டை பிரிக்கிற மு முயற்சி வேணாம் அப்படின்னா கூட்டணி சேர்ந்துக்குறாப்புல. அதில் என்ன பெரிய கம்ப சூஸ்திரம் விஷயம் இதுதான். சீமான் என்றவர் யார், அவரோட கட்சியுடைய ஆரம்பத்துடைய இருந்து எங்கிருந்து யார் கொடுத்தது அது அது இருக்குல்ல. சீமான் உருவாக்கினார் அந்த கட்சியை. நாம் தமிழர் கட்சி யாருது? ஆதித்தனாருது, பெரிய ஒரு தினத்தந்தி அதிபருது. அதுதான் நம்ம அங்கிருந்து தான் இவருக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதை வாங்கி கொடுத்த நபர் வந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேர் தான், குருமூர்த்தியும் சோமும் தான். அது எங்கே வேணா மீட்டிங்கில் பேசலாம். நம்ம ஒன்றும் நம்ம ஒன்றும் இது இல்லை. சீமான் கூட இது இல்லைன்னு சொல்ல மாட்டார். சொன்னாருன்னா ஆதித்தனார் பிடிச்சி உதைப்பாப்புல அவன் பசங்கள்லாம் எங்கள் தாத்தா தானடா சொத்தி பேர் எல்லாம் சொல்கிறேன். அது ஒரு பிரச்சனை இருக்குது, பார்த்துக்குறோம்.